அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு அல் பக்ரா அத்தியாயத்தின் தொடர்ச்சி தான் அல்ஹம்துலில்லாஹ் ஓதிட்டுருக்கேன். 5வது வசனம். இவர்களே தம் இறைவனின் நேர்வழியில் உள்ளவர்கள். என்னுடைய வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள், அப்போ தான் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு புரியும். இவர்களே தான் இறைவனின் நேர்வழியில் உள்ளவர்கள். இவர்களே தான் இறைவனின் நேர்வழியில் உள்ளவர்கள். இவர்களே வெற்றி பெறுவோர். யாரு? அல்லாஹ்வை நினச்சி ஈமானோட இருக்கிற மக்கள் தான் வெற்றி பெறுவார்கள். இறை மறுப்பாளர்களை நீர் எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் அவர்களுக்கு சமமே. அவர்கள் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வை மறுத்தவர்கள், இறைவனே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு திரிகிற மக்கள், அவங்களெல்லாம் எச்சரிப்பதும் நல்ல விஷயத்தை சொல்றதும் சொல்லாமல் இருப்பதும் அவர்களை பொறுத்தவரை சமமே. அதனால தான் அல்லாஹ் நமக்கு அல்லாஹ்வை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ பார்க்க முயற்சி பண்ணுங்க. சில மனிதர்கள் என்னதான் சொன்னாலும் இது உங்கள் இறைவன் எங்கள் இறைவன் சொல்லிக்கிட்டு தான் அவங்க சொல்லிட்டு அலைவாங்க. அதனால் நமக்கு அதான் தான் அல்லாஹ் சொல்கிறான், இறை மறுப்பாளர்கள் அல்லாஹ் இல்லைன்னு மறுக்கிறவங்கள நீங்கள் எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் அவர்களுக்கு சமமே. அல் குர்ஆன் தமிழ் மொழியில் அல்ஹம்துலில்லாஹ் ஓதிட்டுருக்கேன், இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. இருப்பதும் அவர்களுக்கு சமமே. அவர்கள் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். நம்ம என்னதான் மூச்சு கட்டி சொன்னாலும் அவங்க இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். ஆனால் அந்த மாதிரி ஆட்களுக்கு அல்லாவே உண்மை நிலவரத்தை புரிய வைப்பான். அவர்களின் உள்ளங்கள் மீதும் செவி புலன் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். நீங்கள் என்னதான் அவங்களுக்கு சொன்னாலும் அவங்க செவி புலன்கள்லையும் உள்ளத்துலையும், உள்ளத்துல அவங்க தான் கடவுள்னு அவங்க நினச்சிட்டாங்க. அதனால ஒன்றும் பண்ண முடியாது. அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு செயலையோடைய முத்திரை இட்டுட்டான். அவங்களுக்கு நடுவில் திரை இருக்கு. அதனால நம்ம சொல்ற நல்ல விஷயம் எதுவும் அவங்க காதுல ஏற்றுக்கப்படாது. ஏன்னா அந்த அளவு சைத்தான் அவங்கள வழிக்கெடுத்து வச்சிருக்கான். அதே மாதிரிதான் முஸ்லீம்லையும் முஸ்லீம்னு சொல்லிட்டு தர்கா வழிபாடுக்கு செல்றது, கயிறு கட்டிக்கிறது, இந்த மாதிரி காலில் கருப்பு கயிறு கட்டிக்கிறது, இந்த திஷ்டி துவா செய்கிறது, இந்த மாற்று மதத்தவர்கள் செய்கிற மாதிரி தாலி கட்டிக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு ட்ரெடிஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த ஊரில் ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் எப்படியும் அந்த அந்த ஊரில் ஒரு சடங்கு நடந்துச்சுன்னா அதே மாதிரி தான் நடக்கும். அதை மாதிரி இந்தியாவில் ஒரு சடங்கு நடந்தால் அதே மாதிரி நடக்கும். இப்போ வேறு வேறு ஊரில் வேறு வேறு மாநிலத்தில் ஒரு சடங்கு நடந்தால் இதெல்லாம் யார் சொன்னா?
ஒரு திருமணம்ங்கிறது இரு மனமும் சேரக்கூடிய ஒரு விஷயம். அது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஒரு சிம்பிளாக பண்ணணுமே வழிய இதுக்குன்னு ஒரு சம்பிரதாயம் சடங்கு இதெல்லாம் எதுக்கு? நமக்கு கையெழுத்து போட்டு அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு இஷ்டமா அதே மாதிரி பெண்ணுக்கிட்ட சம்மதம் கேட்கணும், அது மாதிரி ஆண்கிட்ட சம்மதம் கேட்கணும். மகர் கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் சிம்பிளாக கல்யாணம் முடிக்கணும். வர உறவினருக்கும் நம்ம உறவினர் இல்லாத மற்ற ஏழைகளுக்கும் நம்ம வலிமா விருந்து வச்சு அல்ஹம்துலில்லாஹ் அந்த திருமணத்தை சிம்பிளாக முடிக்கணும். இதுதான் இஸ்லாத்தில் முறையாக நடக்கிற திருமணம். இப்படி தான் நபிகள் காலத்தில் இதை விட சிம்பிளாக தான் நடந்துச்சு. இப்போ உள்ள காலகட்டத்தில் வரதட்சணை வாங்குகிற கல்யாணத்துக்கும் வரதட்சணை கொடுக்குற கல்யாணத்துக்கும் இஸ்லாம் நல்லா தடை பண்ணியிருக்கான். அந்த மாதிரி திருமணத்திற்கு போகாதீங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு செயல் நடக்கிற இடத்துல நீங்கள் நிற்காதீங்கன்னு நல்லா சொல்லியிருக்கான். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் சடங்கு சம்பிரதாயம் இந்த மாதிரி திருமணம் பண்ணால் இப்படி தான் பண்ணணும், இவ்வளோ காசு செலவு பண்ணணும், இதனாலேயே பெண்கள் எல்லாம் திருமணம் பண்ணுறதுக்கும் ஆண்கள் திருமணத்தை நடத்துறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உழைக்கிறது எல்லாமே திருமண செலவில் தான் வீண் விரயமாக போகுதே வழிய வாழ்க்கைக்கு சேர்த்துக்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதுக்காக தான் அவங்க ஓடி ஓடி உழைக்கிறாங்க. போதுன்ற மனசு யாருக்காவது எந்த ஆண்களுக்காவது இருக்கா? வயசு முடிகிற வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. வயசான பிறகு வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? ஒரு 30 வயசு அல்ஹம்துலில்லாஹ் அது வரைக்கும் சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காக வாழணுன்ற எந்த மைண்டு எந்த ஆண்களுக்காவது இருக்கா? இருக்கிறது கிடையாது. ஏன்னா இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்ன்ட்டு ஆண்களும் சரி பெண்களும் சரி அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுதான், அதனால தான் இந்த போதுன்ற மனசு இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுத்த இம்ம வாழ்க்கை எதுக்கு அந்த மாதிரி நம்ம யோசிக்க முடியும். அது இல்லாமல் இன்னும் வேணும் வேணும்னு உழைக்கிற நேரத்தில் கொஞ்ச நேரம் உழைக்கிற நேரம்னு ஒன்றும் இல்லாமல் ரிட்டையர் ஆகிற நேரம் எப்போ 58 வயசு. அப்போ நம்ம என்னத்த வாழ முடியும், என்னத்த இதுங்க முடியும்? ஒரு அன்பாக பேச முடியுமா? எரிச்சல் தான் வரும். அல்லாஹ் ரஹ்மானே, இந்த வாழ்க்கை தான் அல்லாஹ் இப்படி தான். இந்த இம்மை நமக்கு முக்கியம் இல்லை, இம்மை வாழ்க்கை நமக்கு சொந்தம் இல்லை என்று நினைக்கிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வாழ்க்கையை எகஸில் சம்பாரிச்சிட்டு கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ஜாய் பண்ணுவாங்க. பொண்டாட்டி பிள்ளைங்க கூட வெளியூரை சுற்றி பார்ப்பாங்க. பொண்டாட்டிகளுக்காக பிள்ளைகளுக்காகவே வாழ முயற்சி பண்ணுவாங்க சந்தோஷமாக ஹாப்பியாக. ஆனால் இந்த ஊர் மக்கள் தான் எப்போவுமே சம்பாரிச்சுக்கிட்டு எப்போவுமே ஒரு வேலை வேலை வேலைன்னு ஒதுங்கிக்கிட்டு வயசான காலத்தில் வயசானதுக்கு அப்புறமும் சம்பாரிச்சுக்கிட்டு இதான் நெருக்கடியான வாழ்க்கை. அல்லாவை மறுத்தவர்களுக்கும் அல்லாவை மறந்தவர்களுக்கும் அல்லாஹ் நெருக்கடியான வாழ்க்கையை தான் கொடுப்பான். போதுன்ற மனசு இருந்து அல்லாஹ் இதுக்கப்புறம் நம்ம நல்லா கை கால் இருக்கும் பொழுது தான் நல்ல நல்ல அமலையும் செய்ய முடியும், நல்ல ஜக்காத்து கொடுக்க முடியும், அல்லாவை பற்றி வணங்க முடியும், தொழுக முடியும், துவா கேட்க முடியும், நோன்பு வைக்க முடியும். இதெல்லாம் உடல் வலிமை இருந்தால் தான் நன்மையை சேர்த்துக்க முடியும்.
வயசான காலத்தில் நன்மையை சேர்த்துக்கிட்டு உங்கள் வாலிப வயசில் நீங்கள் நன்மையை சேர்த்துக்கிட்டாதான் அல்ல அதில் தான் உங்களை சோதனை. அந்த வாலிப வயசை நீங்கள் நல்ல விதத்தில் கடந்துட்டீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு வெற்றி. அந்த வாலிப வயசில் தான் நீங்கள் அந்த மாதிரி மது பழக்கம், பெண்கள் பக்கம் போகிறது, பெற்றவங்களை அடித்து சாகடிக்கிறது, குடிக்காக, போதைக்காக, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக என்னென்ன நடக்குது, பெண்கள் மேலே வெறுப்பு வர்றது, லவ் பண்ணிவிட்டு ஏமாற்றிட்டா அவங்கள சாகடிக்கணும், ஆசிட்டை ஊற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. இதெல்லாம் எதனால் வருது? ஈமான் இல்லை அவங்களுக்கு, அல்லாஹ்வை பற்றின நினப்பு இல்லை. இம்மையில் நம்ம கஷ்டப்பட்டால் அல்லாஹ் நம்மளை கஷ்டப்படுத்தின மனிதர்களை அல்லாஹ் மறுமையில் பார்த்துப்பான், இம்மையில் அதுக்கேற்ற கூலி அல்லாஹ் கொடுப்பான்ட்டு நீங்கள் விட்டிங்கன்னா அதுதான் பெஸ்ட்டு. இல்லை நான் பட்ட கஷ்டத்தை அவங்களும் படணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பழி வாங்குறீங்க பாருங்க, அதுதான் அல்லாஹ் கொலை பண்ணால் தான் பழி வாங்க சொல்லியிருக்கான். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் மன்னிச்சிங்கன்னா தான் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தை நீங்கள் மன்னிச்சாதான் உங்களை அல்லாஹ் மன்னிப்பான். குடும்ப விஷயத்திலேயே உறவு விஷயத்திலேயே இந்த மாதிரி அதிக பிரச்சனை வரதான் செய்யுது. அந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு யாராச்சும் ஒரு நம்ம வாழ்க்கையை கெடுத்தாங்கன்னா போ, அல்லாஹ் உன்னை பார்த்துப்பான், அல்லாஹ் உனக்கு ஏற்ற கூலியை கொடுப்பான், நீ அதை அனுபவிக்காமல் போக முடியாதுன்ட்டு நம்ம விட்டுடணும். அல்லாஹ் பொறுப்பில் விட்டுட்டா அல்லாஹ் அனைத்தும் அறிந்தவன். நமக்கு தீங்கு செஞ்சுட்டு அவன் இம்மையில நல்லா வாழ முடியுமா? அல்லாஹ் பார்த்துப்பான், அதுக்கேற்ற பாடத்தை அல்லாஹ் அல்லாவே புரிய வைப்பான் அப்படின்ட்டு விட்டுடணும். இல்லை அந்த மனிதருக்கு இம்மையிலே நான் காட்டணும், அவருக்கு அவர் பண்ண செயலுக்கு அவர் அனுபவிக்கணும். கொலை பண்ணிட்டா பழி வாங்கலாம், ஆனால் குடும்பத்தையே க்ளோஸ் பண்ணக்கூடாது. யார் அவர் சாகடிச்சாரோ அதே மாதிரி ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண் அந்த மாதிரி தான் சாவடிக்கணும். அதனால் குடும்பத்தையெல்லாம் க்ளோஸ் பண்ணக்கூடாது. அதுதான் மார்க்கத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக அல்லாஹ் சொல்லியிருக்கான். உங்கள் அந்த பழி வாங்குற எண்ணத்தில் நீங்கள் வரம்பு மீறாதீர்கள்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஆனால் இப்போ உள்ள காட்டு மிராண்டித்தனமான கோபம் எதனால் வருது? போதைப் பொருள். போதை வந்துட்டாலே மனிதரே மனிதரான்றதை அறியவே முடியாது. மிருகமாக போயிடும்போது மிருகம் கூட ஓரளவு யோசிக்கும். எந்த மனிதரையும் மிருகத்தோடெல்லாம் ஒப்பிட முடியாது. அதுங்களுக்கு இருக்கிற குணமெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் எந்த எந்த அல்லாஹ்வுடைய படைப்பாக இருந்தாலும் தாய்மைங்கிற உணர்வு, அத்தாங்கிற உணர்வு எல்லா விலங்குக்குமே இருக்குது. பூனையிலேருந்து சிங்கத்துலேருந்து புலியிலேருந்து எல்லாமே தான் பிள்ளைங்களை பாதுகாக்குது. மனிதர்கள் தான் அதான் அதுங்களுக்கு பேசுகிற சக்தி கூட நம்மள மாதிரி பேசி சிரிக்க தான் முடியாதே வழிய மற்றபடி அதுங்களுக்கு பேச முடியும். அது சவுண்டு கொடுக்குதில்ல, பேச முடியும். ஐந்து அறிவுங்கிறது அதுங்களால் சிரிக்க முடியாது மனிதர் மாதிரி.
ஆனால் அது சிந்திக்கும், சிரிக்க தான் முடியாது, மற்றபடி சிந்திக்கும். அந்த சிரிப்பு தன்மை தான் விலங்குகள்கிட்ட இருக்காது. மற்றபடி அது எல்லாமே மனிதர்களுக்கு தகுந்த அறிவு எல்லாமே இருக்குது, நன்றியோடு இருக்கும். ஒரு ஒரு நாய் ஒரு பிஸ்கட்டை போட்டால் கூட அது எவ்வளோ நன்றியோடு இருக்குது பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நாய் வந்து ஒருத்தவங்களை அட்டாக் பண்ணுதுன்னா அது சும்மாலாம் அட்டாக் பண்ணாது. அவங்க ஏதாவது அந்த நாயை வந்து ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அதை மனசில் நினச்சிக்கிட்டு தான் அப்படி பண்ணும். அதுவும் தனியாக இருக்கும் பொழுது சைத்தான் வந்து கெடுக்குமே தான். மனிதர்களே கெடுக்கும் பொழுது சைத்தானை வந்து கெடுக்காதா? விலங்குகளை அந்த மாதிரி தான். அதனால் அதுகளுக்கெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சிரிக்கிற தன்மை தான் இல்லை வழியாக, மற்றபடி தாய்மை உணர்வு, அதை பிள்ளைங்களை வளர்க்குறது பொறுப்பு எல்லாமே அதுக்கு இருக்குது. ஆனால் இந்த மனிதர்களுக்கு தான் வாய் இருந்தும், சிந்திக்கிற திறமை இருந்தும், சிரிக்கிற மனப்பக்குவம் இருந்தும் எல்லாரையும் இரிட்டேட் பண்ணி சுற்றுறது தான் இவங்க வேலை. 5 செகண்டில் மனிதர்கள் ஒரு மனிதரை அழ வச்சிருவானுங்க. ஆனால் சிரிக்க வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அந்த விஷயத்தை செய்ய மாட்டாங்க. அதுதான் மனிதர்களுடைய மிக கேவலமான எண்ணம். அதான் இந்த மாதிரி மனிதர்களை நம்ம பார்த்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, படைத்த இறைவன் பார்த்துப்பான். அதான் இந்த மாதிரி அவர்கள் உள்ளங்கள் மீதும் செவிப்புலன் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். இந்த மாதிரி நான் விஷயத்த சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கோபத்தை கூட ஏற்படுத்தலாம். நீங்கள் சிந்திங்க. நீங்கள் கோபப்படுறதை விட இந்த பொண்ணு இப்படி சொல்கிறாளே அப்படின்னு சிந்திங்க. குரானில் உள்ளதை அல்லாஹ் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வச்சுருக்கான். இந்த காலத்தில் சொல்ல இப்போ சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அல்ஹம்துலில்லாஹ் விளக்கமாக சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.